G News.
தோழர்கள் யாரும் நிற்க வேண்டாம். தலைவருடைய ஆணைக்கிணங்க வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்கைகளாக அது இருக்கை இருப்பா, சேர்கள் இருங்க. ஓரமா இருக்கக்கூடிய சேர்கள் எடுத்து போடுங்க தோழர்களுக்கு. தோழர்கள் அனைவரும் நிற்காமல்.
பாதுகாப்பு வழங்கு.
பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பட்டியல சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
திராவிடர் மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
வழிப்பறியும் அதிகமாச்சு,
வழி பறியும் அதிகமாச்சு,
அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு,
அருவாள் வெட்டு பெருகி போச்சு,
ஆணவ கொலையும் அதிகமாச்சு,
ஆணவ கொலையும் அதிகமாச்சு,
புல்லட் ஓட்டுனா கையில வெட்டு,
புல்லட் ஓட்டுனா கையில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு,
நல்ல காரத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு,
கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா
கெஞ்சா விடுப்பதை தட்டி கேட்டா
காலில வெட்டு, தலையில வெட்டு,
காலில வெட்டு, தலையில வெட்டு.
பட்டியல் சமூக மக்களுக்கு
பட்டியல் சமூக மக்களுக்கு
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
சமூக நீதி ஆட்சியிலே
சமூக நீதி ஆட்சியிலே
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
வன்கொடுமை தடுப்பு சட்டம்
வன்கொடுமை தடுப்பு சட்டம்
என்ன வாச்சு, எங்கே போச்சு?
என்ன வாட்சி எங்கே போச்சு?
சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே,
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே,
எங்கும் சாதி எதிலும் சாதி,
எங்கும் சாதி எதிலும் சாதி,
எங்கே போச்சு சமூக நீதி?
எங்கே போச்சு சமூக நீதி?
இந்த நிலை நீடித்தால்
எந்த நிலை நீடித்தால்
தொடரும் எங்கள் போராட்டம்.
தொடரும் எங்கள் போராட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே
புரட்சி பாரதம் சார்பிலே
ஜெகன் மூர்த்தி தலைமையிலே
ஜெகன்மூர்த்தியார் தலைமையிலே
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
தமிழகம் எங்கும் போராட்டம்,
தமிழகம் எங்கும் போராட்டம்.
வன்முறைகளை தடுத்து நிறுத்த,
வன்முறையை தடுத்து நிறுத்த,
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட
வன்கொடுமை முடிவு கட்ட
வலிமையான போராட்டம்,
வலிமையான போராட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆதிக்க சாதி வெறியர்களே,
ஆதிக்க சாதி வெறியர்களே,
பட்டியல் சாதி மக்கள் மீது
பட்டியல் சாதி மக்கள் மீது
வன்முறையை நிறுத்துங்கள்.
வன்முறையை நிறுத்துங்கள்.
வன்முறைகள் இனியும் தொடர்ந்தால்
வன்முறைகள் இனியும் தொடர்ந்தால்
வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம்.
வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம்.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
சமூக நீதி எங்கே போச்சு?
சமூக நீதி எங்கே போச்சு?
சட்ட மேதை அம்பேத்கர்
சட்ட மேதை அம்பேத்கர்
எழுதிய சட்டம் என்னவாச்சு?
எழுதிய சட்டம் என்னவாச்சு?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
ஷெட்யூல் இன மக்களுக்கு
செடியில் மக்களுக்கு
பிணம் புதைக்க வழி இல்லை,
பிணம் பொதிக்க வழியும் இல்லை,
பாதை இல்லை, பாதுகாப்பும் இல்லை.
பாதையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை.
மிக இந்திய இந்திய துணை கண்டத்திலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக இது போன்ற கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எத்தனையோ மாநிலங்கள் மதவெறி சாதி வெறி இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அதிகமாக இந்த ஆணவ கொலைகளும் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் சாதி ஆணவ போக்குகளும் தமிழகத்திலே தான் நடக்கிறது.
நான் பேக் வச்சிருக்கிறேன்.
ஆனால் இங்கே கேட்டால் இது சமூக நீதி அரசு என்றும் திராவிட மாடல் அரசு என்றும் இது பெரியாருடைய மண்ணு என்றும் இங்கே எந்த விதமான மக்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சமூக நீதி அனைவருக்குமான அரசு என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியாளர்களால் தான் இங்கே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஓ பேகு என்ன பேசங்கள்ண்ணே. ஆ
நடக்கின்ற சம்பவங்களுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்காரர்களே உடந்தையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சம்பவம் தான் மிக வேதனையாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதுக்கோட்டை மாவட்டத்திலே வேங்கைவயல் பகுதியிலே குடிநீரிலே மலத்தை கலந்து அந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையிலே அவர்கள் அட்மிட் ஆகி உடல் பாதிப்புக்கு பிறகு இது குடிநீரிலே மலம் கலந்திருக்கிறது என்று சொன்ன காரணத்தினால் யார் சொன்னார்களோ அவர்களே குற்றவாளி என்று அறிவிக்கின்ற இந்த அரசை நாம் என்ன சொல்வது? யார் தப்பை கண்டுபிடித்து சொல்கிறார்களோ அவர்களே தான் தப்பு செய்தார்கள் என்றால் அவர்களே குடிநீரிலே மலத்தை கலந்து அவர்களே குடித்து அவர்களே உயிருக்கு ஆபத்தான உபாதைகளை அனுபவித்து மருத்துவமனைக்கு செல்வார்களா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே ஆதி திராவிடருக்கு எதிரான அநீதி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசை கண்டிக்கின்ற வகையிலே தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்ட தலைநகரங்களிலும் புரட்சி பாரதம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழகம் தழுவிய தமிழகம் முழுவதும் நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசினுடைய காதுகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று கோட்டையினுடைய கதவை தட்டுவதற்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பட்டியலின மக்களுக்கு இந்த அரசு பாதுகாப்பை முறையாக வழங்க வேண்டும். இனிமேல் எந்த ஒரு பட்டியலின மக்களும் தமிழகத்தில் எந்த மூலையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் புரட்சி பாரதம் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
சார், தொகுதி மறுசீரமைப்பு மத்திய அரசு இப்ப கொண்டு வந்தது மக்கள் மக்கள் தொகையின் அடிப்படையில இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு காலத்துல மத்திய அரசு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க.
நீ தான் சீனியர், நீ தான் சீனியர்.
அது காங்கிரஸ் அரசு இருந்தது, இந்திரா காந்தி அம்மையார் இருந்தது.
ஆமாம்,
அப்போ இரண்டு குழந்தைகள் மேல் பெற்றுக் கொள்ளக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சீனியருக்கு தான் முன்னுரிமை எப்பவுமே. செகண்ட்
அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு மேல பெற்றுக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குழந்தையே பெற்று போனா உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தைன்னு சொன்னாங்க. ஆனா இது போல சொன்னதுனாலதான் தமிழகத்துல வந்து ஆஹ் மக்கள் தொகை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தினாங்க. ஆனா இத இதே வட மாநிலங்களில இந்த கட்டளைய, இந்த அரசினுடைய ஆணையை யாரும் பின்பற்றல. அங்க வந்து நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்றுக்கினாங்க. அப்படி இருந்தாலும் கூட அனைத்து மாநிலங்களும் கணக்கெடுக்கின்ற பொழுது மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற பொழுது இதை தமிழகத்திலும் சரியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலை தான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் மாநிலங்கள் அனைத்தும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு காரணமும், வட மாநிலங்கள் அனைத்துமே ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக இருக்கின்ற மாநிலங்கள் என்றும், தமிழக தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலே மக்கள் தொகை அடிப்படையில இங்கு அதாவது பாராளுமன்ற தொகுதியும் சட்டமன்ற தொகுதியும் குறைப்பதற்காக இன்றைக்கு இந்த சர்வே எடுத்துக்கொண்டிருக்கிறது.
மைக் கேபிளே போடாமல் கொண்டு வந்து வச்சுக்காங்க.
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது.
ஆ, இப்போதான் வந்தீங்களா? இங்கே என்ன எல்லாம் அங்கே போயிட்டாங்களா?
இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியை குறைந்தபட்சம் எட்டு தொகுதிகளாவது குறைக்க வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்துக் கொண்டிருக்கின்றது.
எத்தனை மினிட்டு?
அதே போல கேரளா மாநிலத்திலும் நாலு தொகுதிகளும், ஆந்திராவில் இரண்டு மாநிலங்களும் சேர்த்து எட்டு தொகுதிகளும், கர்நாடகாவிலே இதே போன்ற ஏழு தொகுதிகளும், ஆக மொத்தத்திலே ஒரு பலத்தை குறைக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் ஆளுகின்ற.
மைக் தமிழ் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க.